சினிமா செய்திகள். ஜிஓஏடி பட இசை வெளியீட்டு விழாவால் ரசிகர்கள் சோகம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகும் விஜயின் ஜிஓஏடி படத்தின் படப்பிடிப்பு இது கட்டத்தை ஏற்றுள்ளது. இப்படத்தின் இரண்டாவது பாடல் விஜயின் பிறந்த நாளான ஜூன் இருபத்திரண்டாம் தேதி வெளியாகும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை மலேசியாவில் நடத்த படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் இந்த நிகழ்ச்சியை நேரில் பங்கேற்க முடியாத ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர்.
மகிழ்ச்சியில் ஸ்டார் படக்குழு. கவினின் யார் படம் மீது கவலையான விமர்சனங்கள் இருந்தாலும் திரையரங்குகளில் கூட்டம் அதிகரித்துள்ளது. தற்போது திரைக்கு வந்துள்ள மற்ற படங்களுடன் ஒப்பிடுகையில் இப்படத்திற்கு ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் இப்படத்திற்கு கூடுதல் காட்சிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டின் நூற்று எண்பதுக்கும் அதிகமான காட்சிகள் கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது.
அன்னையர் தின வாழ்த்து தெரிவித்த விஜய். அன்னையர் தினத்தை முன்னிட்டு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது குறித்து அவரின் வாழ்த்து குறிப்பில், அன்பின் முழு உருவமாய் திகழ்ந்த குழந்தைகளுக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் வாழ்நாளையே தியாகம் செய்யும் தாய்மார்களுக்கு என் அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னையரை இன்றும் மட்டுமல்ல எந்நாளும் போற்றி வணங்குவோம் என உருக்கமாக குறிப்பிட்டுள்ளார்.
நாடக காதலும் பெண்ணை சீரழிப்பதும் ஒன்றுதான். ரஞ்சித் நடிப்பில் உருவாகியுள்ள குழந்தை சி ஓ கவுண்டம்பாளையம் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் பேரரசு கலந்து கொண்டார். அப்போது அவர் நாடக காதல் பண்றதும் ஒன்றுதான், ஒரு பெண்ணை சீரழிப்பதும் ஒன்றுதான் என்று ஆவேசமாக பேசினார். எந்த ஜாதியாக இருந்தாலும் பெண்ணை ஏமாற்றுகின்றவன் மனித ஜாதியே இல்லை, அநியாயத்தை தட்டி கேட்க ஜாதி ஏதும் தேவையில்லை என்று பேரரசு கருத்து தெரிவித்தார்.
அரசியலுக்கு அடித்தளம் அமைக்கும் சூர்யா. தமிழகம் முழுவதும் நற்பணி இயக்கத்தை வலுப்படுத்த நடிகர் சூர்யா முடிவெடுத்துள்ளார். தற்போது அறுபது மாவட்டங்களாக பிரித்து நற்பணி இயக்கம் செயல்பட்டு வரும் நிலையில் இதில் வார்டு வாரியாக நிர்வாகிகளை நியமிப்பது குறித்தும் எதிர்கால திட்டமிடலை முன்வைத்தும் மாவட்ட வாரியாக ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விஜயை தொடர்ந்து சூர்யாவும் அரசியலுக்கு அடித்தளம் இடுகிறார கேள்வி எழுந்துள்ளது.